Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை பார்க்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தலைப்பை பார்த்தோன்னா உங்களால் கண்டுபிடிச்சிருக்க முடியும். நம்ம போட்ட தலைப்பில் இருக்கிற மாதிரி தான் லாட்ரி டிக்கெட் இப்போ வாங்கலாமா, அடுத்தது ஆன்லைனில் சூதாட்டத்தை நம்ம விளையாடலாமா? கேம்ஸ் விளையாடும் போது நிறைய இடத்துல பணங்கள் தராங்க, நிறையா பரிசுகள் வருது, ஃபஸ்ட்டு அதை விளாட்லாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாலிப தம்பிங்க தங்கச்சிங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது எனக்குள்ள ஒரு தாக்கம் ஏற்பட்டது. அப்போ இதை குறித்த ஒரு விழிப்புணர்வை நாம் கண்டிப்பாக ஏற்படுத்தணுன்ற ஒரு ஆர்வத்தில் இந்த வார்த்தைகளை நான் இந்த உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் தாமே நம்மோடு பேசுவாராக. கையில் உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும். இந்த லாட்ரி டிக்கெட்டை வாங்கும் போதோ இல்லை இந்த ஆன்லைனில் விளையாடும் போதோ அந்த பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது பாஸ்டர் நான் உங்களுக்கு சர்ச்சு கட்டுறதுக்கு நான் பணம் தரேன், நம்ம சர்ச்சு கட்டிடுவோம், நம்ம வந்து ஆண்டவருக்காக ஒரு பெரிய காரியத்தை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு அப்படி ஆர்வமாக என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஏன் பிரதர் லாட்ரி போனால் அது ஒரு பெரிய தொகை வந்துச்சுன்னா சர்ச்சு கொடுக்கலாம்ல பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா லக்கில் தான் அது என்ன பண்ணுது வருது. நிறையா பேர்த்துக்கு அது வந்து தெரியல. ஆனால் ஒரு கிறிஸ்தவனோ ஒரு மனிதன் எப்படி ஆசீர்வதிக்கப்படணும்னா லக்கில் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அது எப்படி வருது அப்படின்னா தெரிந்து கொள்ளுறது நிமித்தமாக வருது. ஆமேன். ஆண்டவர் நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கிறாருன்னா செலக்டட், சூசன் ஒன், அவர் வந்து தெரிந்து கொண்டு தான் உங்களை என்னையும் ஆசீர்வதிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்கில் வர ஒரு விழுகும் இல்லை விழுகாமல் இருக்கும், அப்படி இல்லை கிடைக்கும் கிடைக்காம இருக்கும், அப்படி ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க மாட்டார். ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா அவர் பெயர் சொல்லி அழைத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ இந்த லாட்ரி நம்ம என்ன பண்ண முடியாது, மற்ற கேமில் வர காரியங்களை நம்ம என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. அது நம்மளுக்கு தவறான பாதையில தான் நம்மளை கொண்டு போய் விடுவோம். கண்டிப்பாக அது ஒரு அழிவின் பாதையில தான் கொண்டு போய் விடுவோம். ஆமேன். அடுத்ததாக பாருங்க, ஃபாரின்ல கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்கு மேல பணம், அதாவது இந்த லாட்ரியில கிடைச்ச எத்தனையோ பேர் என்னன்னா இந்த நாட்கள்ல அந்த அந்த ஊர்ல வந்து வாழ்வாதாரமற்று கவர்மெண்ட்ல வந்து உதவி தொகையை வாங்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க தான். இந்த லாட்ரியில ஒரு பெரிய தொகையை ஆசீர்வாதமா கிடைச்சது, ஆண்டு கொடுத்தாருன்னு சொல்லி வாங்கினவங்க நிறைய பேர் இந்த நாட்டில் எப்படி இருக்கிறாங்களாமா, ஆதரவற்ற நிலைமையில. ஸோ அப்படி வர பணம் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. அது வேத வசனம் ஒரு அழகா வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டாருன்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து இப்படிப்பட்ட கிரியைகளிலிருந்து வர பணம் கண்டிப்பா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. அடுத்ததாக பாருங்க, ஆண்டவர் வந்து அவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு தானே நாங்கள் கொடுக்குறோம், நிறைய காணிக்கை நாங்கள் அதில் வர்றது பாதிக்கு பாதி நாங்கள் காணிக்கை கொடுத்துருவோம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவருக்கு வந்து அப்படி வர பணத்துல தான் ஆலய கட்டணும்னு இல்லை. ஆமேன். நிறைய பேர் வந்து அப்படி ஒரு நினைவுல நம்ம கொடுத்து நிறைய ஊழியம் செய்யலாம். இல்லை இல்லை, அப்படி வர பணத்துல தான் சபையை கட்டணுன்ற அவசியம் நம்முடைய ஆண்டவருக்கு இல்லை. அவர் செய்ய நினைத்தது ஒருத்தரும் தடை பண்ண முடியாது. அவர் எழுப்பணும்னு நினைச்சிட்டாருன்னா, அவர் கட்டணும்னு நினைச்சிட்டாருன்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலை எப்பேற்பட்ட காரியங்களையும் ஆண்டு வாய்க்க பண்ண அவரால் முடியும். அதுதான் ஆண்டோடைய வார்த்தை. அப்ப இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களால நம்ம கிரியை செய்யறது மிகவும் தவறு. அதை தேவன் எதிர்பார்ப்பதும் இல்லை. ஆமீன். நிறைய நேரத்துல நம்ம பாருங்க, இது வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் நம்மளுக்கு இருக்கு. இது ஒரு பொழுதுபோக்கு, ஒரு கேமிங் தானே பாஸ்டர், இதுல என்ன இருக்க போகுது, நான் சும்மா இருக்கும் போது விளாட்றேன் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பாஸ்டர் இதுலன்னு ஒரு பெரிய இது இல்லை, ஒரு லாட்ரி தானே, அது ஒரு விளையாட்டாக தானே நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேட்டிருக்கிறப்ப இந்த விளையாட்டு என்னவா மாறும்னா பெரிய அடிக்ஷன் அதை என்ன பண்ணிடும், கொண்டு போய் உங்களை விட்டுரும். நிறைய பேர்த்த நம்ம பார்க்கிறோம், இந்த ஆன்லைன்ல பணத்தை போட்டு நிறைய பேர் தற்கொலை செய்து கொண்டதை அனுதினமும் நிறைய நேரத்தில் இந்த நியூஸ்ல பார்க்குறோம். நம்முடைய தமிழக அரசாங்கம் அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகளையும் நிறைய காரியங்களை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நிறைய உயிர்கள் தான் போகுது. அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க பொழுதுபோக்காக தான் ஆரம்பிச்சாங்க. இல்லை இல்லை, எல்லா வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஆன்லைன்லேயாட்டும் மற்ற எல்லா நேரத்துலையும் சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு நம்ம எந்த காரியமாக செஞ்சாலும் பிசாசானவன் அதை பார்த்து கொண்டே இருக்கிறான். நீங்கள் டைம் பாஸுக்கு கேமோ மற்ற காரியங்களை செய்யாதபடிக்கு தேவனுடைய சமூகத்தில் அதை நேரத்தை செலவிடும் பொழுது அது பிரயோஜனமாயும் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதாயும் மாறும். அதே நேரம் இப்படிப்பட்ட பொழுதுபோக்குக்கு போகும்போது நம்முடைய ஜீவியத்தை அது அழிக்கக்கூடியதாய், நம்மளுக்கு அது ஆசீர்வாதமாய் கண்டிப்பாக என்ன பண்ணாது, மாறவே மாறாது. எல்லாரும் கண்டிப்பாக நினைக்கிற இது பொழுதுபோக்குக்கு ஆரம்பிக்கிறதல்ல, இது ஒரு பெரிய அடிக்ஷனுக்கு நேராக கொண்டு போகிற காரியம். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த சூதாட்டத்தை குறித்து நிறைய வார்த்தைகள் டைரக்டா எங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, டைரக்டா நிறைய வசனங்கள் சொல்லப்படவில்லைனாலும் ஆண்டவர் நிறைய இடத்துல இந்த காரியங்களை குறித்து ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறவராக தான் இருக்கிறார். ஆமீன். நம்ம பாருங்க, நிறைய இடத்துல சீட்டு போட்டு தெரிந்து கொள்றல பாஸ்டர், அது எப்படி சீட்டு போட்டு எடுக்கிறதும் நிறைய ஒரு பிரதர் சொல்லும் போது எனக்கு சிரிப்பு மட்டும்தான் வந்துச்சு. எப்படின்னா அவர் அப்படிதான் செலக்ட் பண்ணுவாராமா. அப்ப பாஸ்டர் நீங்க ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியுதுன்னு சொன்னார். என்னன்னு பார்த்தா, ஒரு சில நேரத்தில் அது எனக்கு நேர் எதிர்மறையாக தான் வரும், ஒரு சில நேரத்தில் நினைச்சதே வரும்னார். அது எப்போவுமே நேர் எதிர்மறையாக தான் வரும். ஏதோ லக்கில் இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல அது உங்களுக்கு சாதகமாக வந்த மாதிரி நம்மளே நினச்சிக்குவோம். இல்லை இல்லை, ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டில் 2-3 இடங்கள்ல அந்த சீட்டு போடுறதை பார்க்கிறோம். லேவியராகமத்தில் 2 ஆடுகளை வைத்து இதுல எதை பலியிடுறதுன்ற காரியத்தில் சீட் போடுவாங்க, சீட்டு போட்டு தெரிந்து கொள்வாங்க. ரெண்டாவது யோசுவா வந்து பட்டணங்களை பிரித்து தரதுக்கு அதுல சீட்டு போடுறதை பார்ப்போம். அடுத்ததாக புதிய ஏற்பாட்டில் நாண்டு கொண்டு செத்த யூதாசுக்கு பதிலாய், காட்டி கொடுத்த யூதாசுக்கு பதிலா ஒருத்தரை தெரிந்து கொள்றதுக்காக சீட்டு போடுவாங்க. இவை எல்லாமே பழைய ஏற்பாடு தான். ஃபர்ஸ்ட் எப்படி சீஷரை தெரிந்து கொண்டது பழைய ஏற்பாடானா, அது வரைக்கும் சபை நிறுவப்படவில்லை, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படவில்லை. நம்மளுக்கு இப்போ ஒரு பெரிய கிருபை என்னன்னா, நம்ம சீட்டு போட்டுல நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது நம்மளுக்கு வெளிப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். அப்ப நம்ம நிறைய நேரத்துல இந்த சீட்டு போடுறது கூட தவறாதான் வேதத்துல நம்மளுக்கு சொல்லப்படுது. நம்ம ஆண்டவரிடத்துல உண்மையாய் கேட்கும் பொழுது, ஆண்டவரிடத்துல பேசுகிறவர்களாய் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் என்ன பண்ணுவார், உங்க கூட கண்டிப்பா பேசுகிற தேவனா இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுது, சத்திய ஆவியானவர் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார், சத்தியத்துக்குள்ளும் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். அவர் உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார், அவர் உங்களை நடத்துகிறவராய் இருக்கிறார். நீங்க என்ன காரியத்தை செய்யணுமோ அதை அழகா ஆண்டவர் என்ன பண்ணுவார், உங்க கூட நடத்த வல்லமுள்ளவராய் இருக்கிறார். கையில உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாம், அல்லேலூயா. அப்ப இந்த காரியங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு குழப்பமாவே இருக்கு. இது செய்யலாமா வேண்டாமா, இது பண்ணலாமா அது பண்ணலாமா. நீங்க முழங்கால் படிட்டு ஜெபிங்க. எந்த காரியமாகட்டும், எந்த ஒரு கிரியையாகட்டும், அவர் ஒரே நிமிஷத்துலயும் பதில் தர முடியும். உங்களோடு பேசிட்டு அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார், அவர் பேச வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். ஒரு சில வசனங்களை மட்டும் உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புறேன். இந்த சூதாட்டம் மற்ற காரியங்கள் நம்ம செய்யலாமான்னா, வசனம் சொல்லுது, 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனம், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து. ஆமேன்னு சொல்லுங்களே. நிறைய நேரத்துல பொழுதுபோக்கு தான், ஆனா அது போக போக என்ன ஆகும்னா, இன்னும் கொஞ்சம் பணம் இல்லை, இன்னும் கொஞ்சம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு அது இச்சிக்க தொடங்குகிறதா இருக்கிறது. அது நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடும். ஒரு மனுஷனை தேவன் ஆசீர்வதிக்கணும்னா அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரியினால எப்படியோ இந்த நிறைய பேர் ரோட்ல போகும்போது பணம் கிடைக்கும், ஆண்டவரே எனக்கு கொடுத்துட்டாரு. இல்ல அதை இழந்து போனவங்க எவ்வளவு துக்கத்தோட இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. நீங்க ஒருவேளை ஒரு 500 ரூபாய் கீழே போட்டீங்கன்னா உங்க மனசு எவ்வளவு பதக்கும். ஆமேன்னு சொல்லுங்களே. அதுல கொண்டு போய் பாதி பேர்த்துக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, பாதி பேர்த்துக்கு உதவுறது, அதை மீதி பணத்தை நம்ம வச்சுக்கலாம். இல்ல இல்ல, நிறைய நேரத்துல இதெல்லாம் நம்மளுக்கு ஆசீர்வாத குறைவுகளை தான் ஏற்படுத்தும். இல்ல நம்ம பண ஆசை எல்லா தீமைக்கும் அதுதான் வேர். பண ஆசை தான் இதெல்லாமே. சூதாடுறது பண ஆசை தான். மற்ற இந்த கேமிங், அந்த மற்ற காரியங்கள், ஆன்லைன் கேம் எல்லாமே சூதாட்டத்துக்கு சமந்தான். இந்த லாட்ரி மட்டும், லாட்ரி என்ன ஃபர்ஸ்ட் சூதாட்டம் அப்படின்னா, எத்தனை எத்தனை பெண்களுடைய கண்ணீர் அதுல இருக்கு. புடுங்கிட்டு வந்து அந்த லாட்ரியை வாங்கி, இல்லை சம்பாதிக்கிற காசுல லாட்ரி 400 ரூபா சம்பளம் 400 ரூபாய்க்கு எத்தனையோ பேர் வாங்கிட்டு போறவங்க இருக்கிறாங்க. அதனுடைய அந்த கண்ணீரெல்லாம் தான் என்ன ஆகுது நம்மளுக்கு, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கண்டிப்பா வராது. அதுதான் சொல்லப்படுது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் நீதிமொழிகள் 13வது அதிகாரத்துல நம்மளுக்கு அழகாய் கொடுக்கப்பட்டிருக்கு. 11வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? வஞ்சனையால் தேடின பொருட்கள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். பாருங்க, வஞ்சனையா சேர்க்கிற பணம், இப்படிப்பட்ட கிரியைகளிலிருந்து வர பணம் நம்மளை என்ன பண்ணாதான், சேர்க்க முடியாது. அது ஆசீர்வாதமா வராது, அது குறைந்து போகுமா. ஆனா உங்க கை வேலையாய் உங்க கைப்பாடாய் நீங்க செய்து சம்பாதிக்கிற பணம் தான் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்களே. இன்னும் நிறைய பேர் சொல்லுவோம், பாஸ்டர் அந்த பணம் வந்துச்சுன்னா நிறைய உதவி செய்வேன். இப்ப கொஞ்சத்திலேயே உங்களால உதவி செய்ய முடியல அப்படின்னா லட்சக்கணக்கில் வரும்போது என்ன பண்ண மாட்டோம், நம்ம கஞ்சனாதான் இருப்போம். ஆமேன்னு சொல்லுங்களே. அப்ப நிறைய நேரத்துல உதவி செய்யறவங்க இப்ப 100 ரூபா இருக்கு, அதுல ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க. இப்ப பழகுறவங்க தான் பணம் நிறைய வரும்போது என்ன பண்ணுவோம், உதவி செய்வோம். இல்ல இல்ல பாஸ்டர், நான் அப்படி பணம் வந்தோன்னே லட்ச ரூபா வந்தோன்னே நான் பாருங்க அப்படி செஞ்சிடறேன் இப்படி பண்றேன், ஒரு பெரிய வீட்டை வாங்கி அமைதியா இருந்துரு. இல்ல இல்ல, நம்ம அற்பனுக்கு வாழ் வந்தா அர்த்தராத்திரி என்ன பண்ணுவானா கொடை, அதே நிலைமை தான். திடீர்னு பணம் வந்துருச்சுன்னா நம்மளை என்ன பண்ண மாட்டோம், அடக்கி கொள்ள மாட்டோம். ஆமேன்னு சொல்லுங்களே. அப்ப கைப்பாடாய் சேர்க்கிற நீங்க சம்பாதித்து உழைத்து சம்பாதிக்கிற காசு தான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. அப்ப இந்த காலை வேளையில் இந்த வீடியோ வழியாக நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கண்டிப்பா சூதாடக்கூடாது, அந்த லாட்ரி காரியங்களை வாங்கக்கூடாது. இந்த நாட்கள் இப்போ ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக வருது, நிறைய விளம்பரங்கள், லாட்ரியில் இப்படி பணம் வந்துருச்சு, ஆன்லைன் ரம்மி, ஏதோ ஒரு வீடியோ பார்த்தோம்னா கூட, இல்லை ஏதோ ஒரு ஆவிக்குரிய காரியத்தை பார்த்தா கூட இடையில வருது, இவ்வளோ இப்படி இருந்த, என்னுடைய பேர் இன்னார், நான் இப்படி வாங்கினேன், இப்படி இருந்தேன்னு அந்த ஆன்லைனில் எப்படி அவங்களுக்கு பணம் வந்தது. உடனே நிறைய ஆசை தூண்டுகிற காரியத்தினால நிறைய கிறிஸ்தவர்களும் இதில் ஏமாந்து போகிறார்கள். ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்ப இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. கைப்பாடாய் செய்கிற நீங்க உழைத்து சம்பாதிக்கிற பணம் தான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்ப இதில் இந்த வார்த்தையை கற்றுக்கொள்கிற நீங்களும் இதை யாருக்கும் என்கரேஜ் பண்ணாதபடிக்கு, இதை யாராவது ஒருவர் அடிமைப்பட்டிருந்தாங்கன்னா அவர்களுக்காய் ஜெபித்து அவர்களுக்கு இந்த ஆலோசனையை சொல்லுங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் தெய்வமே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளில் இந்த தலைப்புல எங்களோடு பேசுனதற்காக உமக்கு நன்றி. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை மாத்திரம் தாங்கட்டும் ராஜா. வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you. Praise.